வெளிப்படையாக உடைச்சு பேசுவோமா? பல ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடிகளை சம்பாதித்து வச்சு கூட்டம் சேர்க்கிறார் திரு எடப்பாடி, எடப்பாடி ஆதரவாளர்கள். இன்னைக்கு உடைச்சு சொல்கிறேன், அந்த அளவிற்கு திரு ஓபிஎஸ் அவர்களால் செலவு பண்ண முடியாது. இன்றைக்கு அரசியல் இல்லை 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 அரசியல் கள
இல்ல இருக்கு, செலவு பண்ண முடியலங்கிறாங்களே. இல்ல ஓ பன்னீர்செல்வத்திட்ட நிறைய இருக்கு, ஆனா அவரு வெளியே எடுக்க மாட்டேங்கிறாரு.
இல்லை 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 நீங்கள் அதை
இல்ல நீங்க உடைச்சு பேசுறேன் அப்படின்னு சொன்னனால Edappadi Palaniswami நம்ம உடைச்சு பேசுவோம், அவர் காசு கொடுத்து கூப்பிடுறாருன்னே வச்சுப்போம், நிறைய பேரை வாங்கிட்டாருன்னே வச்சுப்போம்.
இல்லை இல்லை
இப்போ ஓ பன்னீர்செல்வம் இருக்கு வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
இல்லை இல்லை அரசியலில் எதிர்வினையாற்றுகிறவர்கள் இந்த மாதிரியான பிரச்சாரத்தை பண்ணலாம். நீங்கள் தனி ஒரு மனிதனான திரு ஓபிஎஸ் அவர்கள், அவர் மட்டுமே தான் இப்போ இந்த தலைமை பொறுப்பேற்று இந்த நிகழ்வுகளை இந்த அரசியல் பயணத்தில் அவர் மட்டுமே தான் செலவு செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா இங்கே வந்திருக்கிற யாருமே சம்பாதிக்கலை. அவருடைய மாநில நிர்வாகிகளோ மாவட்ட அளவில் பொறுப்பில் இருக்கிறவர்களோ யாருமே சம்பாதிக்கலை. ஆனால் திரு Edappadi Palaniswami தலைமையில் இருக்கிற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரையுமே அவர் ஃப்ரீயாக விட்டுட்டார். அதனால் அந்த நிலைப்பாடு என்பது அவர்களால் செலவு பண்ண முடியுது. இன்றைக்கும் கூட நம்ம பார்த்தோம், பட்டுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை அந்த ஏரியாவிலெல்லாம் எந்த அளவுக்கு விநியோகம் பண்ணி கூட்டத்தை சேர்க்குறாங்கன்னு. கூட்டம் சேர்ப்பதற்கு எந்த அரசியல் கட்சியானாலும் நிச்சயமாக பணம் செலவழித்து தான் பண்ணணும்.